ஜெமிமா ரோட்ரிக்கு போல எழும்பு, எஸ்தரை போல எழும்பு, ரூத்தை போல எழும்பு, தெபொராளை போல எழும்பு மகளே. கர்த்தர் நல்லவர், அவர் கிருபை என்றும் உள்ளது. இன்றைக்கு 278வது அவருடைய ஞானம் என்பதை நம்ம தியானிக்க போகிறோம். தலைப்பு என்னவென்றால் தெபோராளின் தெளிவுகள். ஹல்லேலூயா. கர்த்தர் நல்லவர். இந்த நாளில் தேவனுடைய ஆவியான நம்மோடு தெளிவாக பேச போகிறார். வேதத்தில் வீரர்கள் மாத்திரமல்ல, வேதத்தில் விசுவாச வீரர்கள் மாத்திரமல்ல, விசுவாச வீராங்கனைகளும் இருந்திருக்கிறாங்க. யாரை நம்ம பார்க்கலாம். ரூத்து பாருங்களேன், சான்ஸே கிடையாதுங்க. ஆண்டவரோடு வாழ்கிறதுக்கு ஆண்டவரிடத்திலிருந்து ஆசீர்வாதத்தை பெற்றுக்கொள்ள ரூத்துக்கு வந்து பாருங்க, அவள் வந்து ஒரு யூதர் அல்லாத பெண்ணு. அவள் என்ன சொல்கிறா? மாமியாரா, இனிமேல் இதை பற்றி பேசக்கூடாது, உன் தேவன் தான் என் தேவன், மரணம் நம்மை பிரிக்கும் வரைக்கும் உன் கூட தான் இருப்பேன்னு பேஷண்ட்டாக இருக்கார் பாருங்க. பாருங்கள், பொறுமையும் விசுவாசமும் அந்த தலைப்பில் நம்ம தியானிக்க போகிறோம். சரிங்களா? விசுவாசிக்கிறவர்கள் பொறுமையாக இருப்பார்கள். ஹல்லேலூயா. கர்த்தரை தெய்வமாக கொண்ட நீங்கள் பாக்கியவான்கள். ஏனென்றால் ஒரு மிக பிரமாணமான வாழ்க்கைக்காக தேவன் உங்களை கரம் பிடித்திருக்கிறார். அதே போல எஸ்தரை எடுங்களேன். எந்த ராஜா அடிமையாக அவளை பிடித்து கொண்டு சென்றானோ அவனுக்கே ராணியாக அவனோடு கூட சிங்காசனத்தில் உட்கார முடியும் என்று அனாதை பெண், அடிமை பெண்ணால விசுவாசிக்க முடிஞ்சதுங்க. ஒரு வருஷம் அவளை ப்ரிப்பேர் பண்ணுறாங்க, மசாஜ் பண்ணுறாங்க, ஆயில் பூசுகிறாங்க. அந்த நாளில் என்னெல்லாம் பண்ணாங்களோ தெரில பாருங்களேன், மூலிகை போட்டிருப்பாங்க. இல்லை, அவள் பொறுமையாக இருக்கா. கர்த்தர் என்ன ராஜாவோடு உட்கார வைக்க போகிறார் என்று சொல்லி ஒரு தாய் தகப்பன் இல்லாத எஸ்தராலே விசுவாசிக்க முடிந்தது என்றால், ஒரு அடிமையாக இருந்த எஸ்தராலே விசுவாசிக்க முடியும் என்றால், ஏனையா நீங்கள் நடுத்தெருவில் நிற்கிறீங்க? கர்த்தர் நல்லவர். அதே போல தெபொராளை பாருங்களேன், அவளிடத்திலிருந்து அன்னைக்கு சில பாடங்களை கற்றுக்கொள்ள போறோம். இன்னைக்கு தலைப்பு என்ன? தெபோராளின் தெளிவுகள். ஹல்லேலூயா. பாருங்க, எந்த ராஜாவை எதிர்த்து போரிடணும் தெரியுமா? 900 ரதங்கள் இருக்கு எதிரினுடைய ராஜாவுக்கு, ஆயிரக்கணக்கான போர் வீரர்கள் இருக்கிறாங்க. இவர்களை எதிர்த்து இவ போராட செல்லுவதற்கு முன்பதாகவே வெற்றியை முழங்கின தெபொராள்.
Amen. Hallelujah. Oh, thank you Lord for your goodness. பாருங்க, அந்த நாட்களில் தேவனுடைய ஜனங்கள் கானானியர்களுக்கு அடிமைகளாய் இருக்கிறார்கள். அந்த ராஜாவின் சேனையை எதிர்த்து போரிட பெண்ணாகிய தெபொராள் புறப்படுகிறார். அவளுக்கு இருந்த சில தெளிவான நாலெட்ஜை தியானிக்க போகிறோம். முதலாவது நியாயாதிபதிகள் 5வது அதிகாரம் 7வது வசனம். அவளுக்கு என்ன அறிவு பாருங்களேன். The book of Judges chapter 5 verse 7 I shall read. தெபொராளாகிய நான் எழும்பும் அளவும் இஸ்ரவேலிலே நான் தாயாக எழும்பும் அளவும் கிராமங்கள் பாழாய் போயின. இஸ்ரவேலின் கிராமங்கள் பாழாயிற்று. என்னங்க இவா? இஸ்ரவேல் என்பது ஒரு தேசம், ஒரு ஆஃப்கோர்ஸ் ஒரு ஸ்மால் தேசங்க, லட்சக்கணக்கான ஜனங்கள் குடியிருக்கிறாங்க. அவ சொல்கிறா, எப்போ நான் எழும்புனாதான் எங்கள் தேசம் ஆசீர்வதிக்கப்படுங்கிறாங்க. <laughs> Hallelujah. Oh, thank you Lord for your goodness. அருமையான தேவனுடைய பிள்ளைகளே, என்னுடைய வியூவர்ஸ், நீங்கள் எழும்ப போகிறீங்க, எழும்ப போகிறீங்க. பாருங்கள், ரெண்டு வாழ்க்கை இருக்குங்க. ஒரு விசுவாசிக்கு ரெண்டு வாழ்க்கை இருக்குது, மூணு வாழ்க்கை இருக்குது. மொதல் வாழ்க்கை என்ன? சதா துன்பம், உபத்திரவம், வேற என்னது, வியாதி, தரித்திரம். அவர்களை விட்டுருங்க. அடுத்த லெவலுக்கு நீங்கள் வந்துட்டீங்க. என் செய்தி ஒரு 50 கேட்டாலே நீங்கள் நெக்ஸ்ட் லெவல் வந்திருப்பீங்க. அதன் பிறகு ஒரு ஆர்டினரி வாழ்க்கை வாழ்ந்து கொண்டு இருக்கக்கூடாதுங்க. That's my calling. கர்த்தர் உங்களை எதுக்கு அழைக்கிறார் தெரியுமா? தெபொராளை போல தூள் கிளப்ப அழைக்கிறார். இரண்டாவது அவளுக்கு என்ன தெளிவு இருந்தது பாருங்களேன். நான் எழும்பி சத்துருக்கள் சிறை பிடித்தவர்களை விடுவிப்பேன். ஜனங்களை சத்துருக்கள் சிறை பிடிச்சிட்டு போயிருக்காங்க, அவர்களை அவர்கள் கையிலிருந்து விடுவிப்பேன் என்று யுத்தம் துவங்குவதற்கு முன்பதாகவே சொல்லுகிறாள் பாருங்கள். அங்கே 5:13 வாசிக்கிறேன். The book of Judges chapter 5 verse 13. மீதியாய் இருந்தவர்கள் ஜனத்தின் பிரபுக்களை ஆளும்படி செய்தார். கர்த்தர் எனக்கு பராக்கிரமசாலிகளின் மேல் ஆளுகை தந்தார். ஆதியாகமம் 1வது அதிகாரத்தை அவ கோட் பண்றாருங்க. ஏன்? நான் ஆராதிக்கிற தேவன் ஜீவன் உள்ள தேவன், அவர் ஒருவரே தேவன், அவர் சர்வ வல்லமையுள்ள தேவன். என்ன சொல்றார் பாருங்க, கர்த்தர் எனக்கு பராக்கிரமசாலிகளின் மேல் ஆளுகை தந்தார். இன்னொன்று என்ன சொல்றார் தெரியுமா? நான் தலைவலிக்கு தலைவலி கொடுப்பேன், வைத்த வலிக்கு வைத்த வலி கொடுப்பேன், பிரச்சனைக்கு பிரச்சனை கொடுப்பேங்கிறாங்க. ஒரு பெண்ணு பழைய ஏற்பாட்டில் Hallelujah. Oh, thank you Lord for your goodness. What a loving daddy. கர்த்தரை தெய்வமாக கொண்ட நாம் பாக்கியவான்கள். அதிலே 12வது வசனம் வாசிக்கிறேன். அவ ஒரு பாட்டு பாடுற பாருங்க. நியாயாதிபதிகள் 5:12 விழி விழி தெபொராளே விழி விழி, பாட்டு பாடு, பாராக்கே எழும்பு, அபினோகமின் குமாரனே உன்னை சிறையாக்கினவர்களை சிறையாக்கி கொண்டு போ. யூதர்களை எழும்புங்கப்பா, நம்ம தேவன் சாதாரண தேவன் அல்ல. உன்னை எவன் சிறை பிடிச்சானோ அவனை சிறைச்சாலைக்குள்ள போடுன்னு முழங்குறாங்க ஒரு பெண். ஹல்லேலூயா. ஆதாம் ஏவாள் ஆளுகையை இழந்துட்டாங்க. அந்த தெபொராள் காலத்தில் அந்த ஆளுகையை மீட்டு தம் ஜனங்களுக்கு கொடுக்கப்படவில்லை. பல ஆயிரம் வருஷம் கழிச்சு தான் சிலுவையில் தான் அந்த ஆளுகையை திரும்ப கொடுக்கிறார். ஆனால் இவ அந்த ஆளுகையை எடுக்கிறா பாருங்கங்க. Is it not amazing? Hallelujah. ஓ பாருங்க, இவ எதிர்த்து போரிட போற அந்த சேனையை பற்றி ஒரு வசனம் வாசிக்கிறேன். நியாயாதிபதிகள் அங்கே 4வது அதிகாரம் 3வது வசனத்திலே, த ஜட்ஜஸ் 4:3, அவனுக்கு 900 இருப்பு ரதம். யார் எதிரிக்குங்க 900 ரதம் இருக்குங்க, எத்தனாயிரம் போர் வீரர்கள் இருக்கிறாங்க. இவ தூள் கிளப்புற பாருங்க. தன் ஜனங்கள்கிட்ட பேசுகிற, எப்பா சப்பையாக வாழாதீங்க, நம்மளை யாரெல்லாம் சிறை பிடிச்சிட்டு போனானோ அவனை பிடிச்சி சிறைப்படுத்துங்கிறார். Hallelujah. Oh, thank you Lord for your goodness. What a loving daddy. கர்த்தரை தெய்வமாக கொண்ட நாம் பாக்கியவான்கள். மூன்றாவது அவளுக்கு ஒரு நாலேஜ் இருந்தது பாருங்களேன். 4வது அதிகாரம் 7வது வசனத்திலே, The book of Judges chapter 4 verse 7, நான் யாபீனின் சேனாதிபதியாகிய சிசராவையும் அவன் ரதங்களையும் அவன் சேனையையும் கீசோன் பள்ளத்தாக்கிலே உன்னிடத்திற்கு வர இழுத்து அவனை உன் கையில் ஒப்பு கொடுப்பேன் என்றும் இஸ்ரவேலின் தேவனாகிய கர்த்தர் உனக்கு கட்டளையிடவில்லையா என்று பொம்பளை பேசுகிறாங்க. பாராக்கு அந்த யுத்த தளபதி கிட்ட பேசுகிறான். இஸ்ரவேல் ஜனங்களுடைய யுத்த தளபதியை இவ்வளவு என்கரேஜ் பண்ண வேண்டியிருக்கு. என்ன சொல்ற பாருங்க, எப்பா நம்ம கையில சத்துருக்களை ஒப்பு கொடுப்பேன் என்று நம்ம தேவன் சொல்லவில்லையா? இதை கேட்டுக்கொண்டிருக்கிற அருமையான தேவர்களே, நீங்கள் இயேசு செய்தவையிட பெரிய காரியங்களை செய்வீர்கள் என்று அவர் உன்னை பார்த்து சொல்லவில்லையா? நீங்கள் உலகிற்கு உப்பாக இருக்கிறீர்கள், ஒளியாக இருக்கிறீர்கள் என்று இயேசு கிறிஸ்து சொல்லலையா? உங்களால் கூடாத காரியம் ஒன்றுமிராது என்று அவர் சொல்லவில்லையா? அப்படிதாங்க கேட்கிறாவா? ஏ பாராக்கு கேப்டன், என்னப்பா இது பரதாமா முழிச்சிட்டு இருக்கா? அவர் சொல்லலையா சத்துருக்களை நம்ம கையில ஒப்பு கொடுப்பேன்னு சொல்லலையா?
தெளிவு, தெபோராளின் தெளிவு. இந்த செய்தியை 10 நேரம் கேளுங்கங்க அருமையான ஸ்திரீகளே. உங்கள் பிரச்சனையை தேடியும் காண மாட்டீர்கள். ஆமாம், உங்கள் புருஷன் குடிச்சிட்டு வரான், நீ என்ன செய்வா? மலை, அது ஒரு பெரிய மலை, குடிக்கு அடிமையாக இருக்கிறான். அந்த மலையை பார்த்து நீ பேசுவா, தெபோராளை பேசுவாய் மகனே மகளே. Hallelujah. Oh, thank you Lord for your goodness. What a loving daddy you are. 4:9 வாசிக்கிறேன். அதற்கு அவள், இந்த பாரா கேப்டன் என்ன சொல்கிறான் தெரியுமா? எப்பா நீ, எம்மா நீ பொம்பளை தான், ஆனால் நீ வந்தால் தான் நான் போவேங்கிறான். வாசிக்கிறேன். அதற்கு பாராக், நீ என்னோடே கூட வந்தால் போவேன், என்னோடே கூட வராவிட்டால் நான் போக மாட்டேங்கிறான். 9வது வசனத்தில் அவள் என்ன சொல்கிறார் பாருங்கள். அதற்கு அவள், நான் உன்னோடே கூட நிச்சயமாய் வருவேன், ஆனாலும் நீ போகிற பிரயாணத்தில் உண்டாகிற மேன்மை உனக்கு கிடையாது. கர்த்தர் சிசராவை ஒரு ஸ்திரீயின் கையில் ஒப்பு கொடுப்பார் என்று சொல்லி தெபொராள் எழும்பி பாராக்கோடே கூட கேதேசுக்கு போனாள். See, her statements are very clear. ரொம்ப ஃபர்மா சொல்றா, எப்பா வெற்றி நிச்சயம், நீ போனா வெற்றி, நீ போனா ஒரு ஆம்பளைக்கு பேரு. அவ என்ன சொல்றா பாருங்கள், பிரயாணத்தில் உண்டாகிற மேன்மை, வெற்றி. நான் வந்தாலும் வெற்றி தான், நீ போனாலும் வெற்றி தான். பிரச்சனை என்னன்னா, ஆண் குலத்திற்கே கேவலம், பொம்பளை தான் வெற்றி பெற்றாலும் சொல்லுவாங்கப்பா. அவ்வளவு தெளிவாக பேசுகிறாள் பாருங்கள் வெற்றியை. அருமையானவர்களே, எழுதி தந்திருக்கிற அத்தனை வாக்கு தத்தங்களையும் சுதந்திரிக்க தேவன் நம்மை ஆயத்தமாக்கி கொண்டிருக்கிறார். சந்தோஷப்பட்டு களி கூறுங்க. Hallelujah. Oh, thank you Lord, what a loving daddy. யுத்தம் துவங்கும் முன்னாலே சொல்லிட்டான், கேரண்டி, வெற்றி கேரண்டிப்பா, நீ போனாலும் வெற்றி தான். இதை போல என்னுடைய வியூவர்ஸ் அத்தனை பேரும் தயவு செய்து நீங்கள் உனக்காக இதை கேட்டுக்கொண்டிருக்கிற மகனே மகளே, அந்த மார்க் 11:23 மனப்பாடம் செய்ய. 100 நேரம் வாசித்துன்னு மனப்பாடம் ஆகிடும். நான் பேசினா போதும் பிரச்சனை தீந்துரும். சொன்னபடியே ஆகும் என்று சொன்னவர் பொய் சொல்றதுக்கு மனுஷன் இல்லையே. இல்லை, எவனாகிலும் எந்த குப்பா சுப்பா, அது தெபராளாக இருந்தாலும் சரி, பொம்பளையாக இருந்தாலும் சரி, பேதையாகிய பேதுருவாக இருந்தாலும் சரி, இழிவாக என்ன பண்ணி நினைக்கிறாள், அங்கிள் உங்களுக்கு தெரியாது, எங்கள் வீட்டில் எங்கள் ஊரில் மரியாதையே கிடையாது, எங்கள் வீட்டில் 1000 பிரச்சனை. மகனே மகளே, உன்னை பார்த்த தேவன் தெளிவாக பேசுகிறார். சொன்னபடியே ஆகும் என்று சொன்னவர் பொய் சொல்றதுக்கு மனுஷன் அல்லப்பா. உங்கள் ஊரையே நீ தலை நேராக்கி மாற்றி விடலாமே.
ஹல்லேலூயா. ஐயா, இயேசு கிறிஸ்து செய்ததை விட மிகப்பெரிய அற்புதங்களை செய்யக்கூடிய ஆற்றல் உன்னுடைய நாவிலே வைத்திருக்கிறேன் என்று மெய்யாகவே சொல்லுகிறேன் என்று மார்க் 11:23 நீ மனப்பாடம் செய்ய. ஆனால் உனக்கு பயங்கர பூஸ்டை கொடுக்கும். நீ ஒரு விபத்தில் மாட்டிக்கிட்டா வச்சுக்கிட்டோமா, ஒரு ஆக்சிடெண்ட்டில் மாட்டிக்கிட்டா என்ன செய்யணும்னு தெரில, நீ பேசுனா போதும். இயேசுவின் நாமத்தினால எனக்கு விரோதமாக வழக்கு கிடையாது. இன்னும் 10 நிமிஷத்தில் இந்த இடத்துலேருந்து நான் வீட்டுக்கு போகிறேன். என் தேவன் என் காரியத்தை எல்லாம் பார்த்துட்டாரு, நான் சந்தோஷமாக போவேன்னு பேசிட்டேன்னா 5 நிமிஷத்தில் போயிடலாம். ஏன்? சொன்னபடியே ஆகும் என்று சொன்னார் ஐயா. ஐயா சொன்னபடியே ஆகும் என்று சொன்னவர் மனுஷன் அல்ல. கேட்கிறதற்கு காதுள்ளவர்கள் கேட்க கடவர். ஹல்லேலூயா. Oh, thank you Lord for your goodness. What a loving daddy. கடந்த வாரத்தில் அமெரிக்கா ஐக்கிய தேசத்திலிருந்து புறப்பட்டோம், நானும் என்னுடைய மனைவியும். கலிஃபோர்னியா லாஸ் ஏஞ்சல்ஸ் ஏர்போர்ட்டில் ஏறுறோம். நாங்கள் ஆண்டவர்கிட்ட கெஞ்சி கூத்தாடிலாம் ஜெபமே பண்ணலை. ஒரே ஒரு வார்த்தை, இயேசு நாமத்தினால நாங்கள் இந்த லாஸ் ஏஞ்சல்ஸ் ஏர்போர்ட்டில் ஏறுறதுலேருந்து சென்னை ஏர்போர்ட்டில் இறங்குறது வரைக்கும் தேவனுடைய தூதர்கள் எங்களை பிரயாணத்தில் எங்களோடு வர்றாங்க, எங்களுக்கு எல்லாமே ரெஸ்ட்ஃபுல்லாக இருக்கும் என்று பேசணுங்க. போர் அடிக்கவே இல்லை. சிலர் சொல்லுவாங்க, ஐயா 20 மணி நேரம் பயணம் போர் அடிக்கும்பாங்க. இல்லைங்க, போர் அடிக்கலை. நல்லா தூங்கினோம், நல்லா சாப்பிட்டோம். சிங்கப்பூரில் 10 மணி நேரம் ஃப்ரீயாக 5 மணி நேரம் அவங்க எங்களை கூட்டு போய் சிங்கப்பூர்லாம் சுற்றி காட்டினாங்க. ஏன்? சொன்னபடியே ஆகும் என்று சொன்னவர் யார் என்று புரிஞ்சிட்டப்பா. அவருக்கு பொய் சொல்லவே தெரியாது அருமையானவர்களே. ஹல்லேலூயா. ஓ பாருங்க, முன்னாடிலாம் ஒரு 500 கிலோமீட்டர் ட்ராவல் பண்ணாலே பயமாக இருக்கும். முந்தின நாளே ஜெபம் பண்ண ஆண்டவர், ஆண்டவரே எங்களை எப்படியாவது பாதுகாத்து கொள்ளுங்க. இப்போ எல்லாமே பேசுகிறது தான். ஹல்லேலூயா. Oh, thank you master for your goodness. Ticket இல்லை, கால் டாக்ஸி இல்லை, அது இல்லை, இயேசு நாமத்தினால எல்லாமே சூப்பராக நடக்குதுங்க. இந்த அனுபவத்துக்குள்ளே வாருங்கள், தெபொராளோடு இணைந்து கொள்ளுங்கள். ஹல்லேலூயா. Thank you Lord, what a loving daddy. கர்த்தர் நல்லவர். 4:14 பாருங்க, தெளிவு 4, 3 தெளிவு பார்த்து தெபொராளின் தெளிவுகளில் 4வது தெளிவு என்ன தெரியுமா? இன்றைக்கு இந்த பிரச்சனைக்கு முற்றுப்புள்ளி வைக்கிறோங்கிறாங்க. 4:14 நான் உங்களுக்கு வாசிக்கிறேன். அப்பொழுது தெபொராள் பாராக்கை நோக்கி, எழுந்து போ, கர்த்தர் சிசெராவை உன் கையில் ஒப்பு கொடுக்கும் நாள் இதுவே. Today is the day of salvation. கவனிக்கிறீங்களாங்க? நான் கதை சொல்லலைங்க, பைபிள்ல தான் எடுத்து சொல்கிறேன். ஒரு பெண் இந்த போடு போடுறாங்க, பாராக்கு கிளம்புப்பா, இன்னைக்கு பிரச்சனை தீர்ந்துருங்கிறாங்க.
ஐயா, நம்முடைய தேவன் எள்ளளவும் பொய்யுரையாத இறைமகனுடைய வார்த்தையை நீங்கள் நம்பவில்லைன்னா யார் வார்த்தையை நம்ப போறீங்க? இவா இயேசு கிறிஸ்துவை அறியாதவளுங்க. இயேசு கிறிஸ்துங்கிற சூப்பர் நேச்சுரல் நேமே அவளுக்கு தெரியாது. அவ அந்த போடு போடுகிறாள். அருமையானவர்களை, இன்றைக்கு விக்டரிங்கிறாள். இன்னும் என்ன சொல்லுகிறாள் பாருங்கள். தெளிவு 5:4-14 கர்த்தர் உனக்கு முன்பதாக புறப்படவில்லையா என்றாள். கேப்டன் சொல்றார், எப்ப நீ புறப்பட்டு கிளம்பு, இன்னைக்கு பிரச்சனை, இன்னைக்கு நம்ம ஜெயித்துடுறோம், ஏன்னா கர்த்தர் உனக்கு முன்பதாக புறப்பட்டு போயிட்டாருங்கிறாருங்க. நாங்கள் புறப்படுவதற்கு முன்பதாகவே சிங்கப்பூர் ஏர்லைன்ஸில் என் இயேசு ஏறிவிட்டார். எத்தனை பேருக்கு புரியுதுங்க? எப்படிங்க பயம் வரும்? எப்படி ஆக்சிடெண்ட் வரும்? எப்படி லைஃப் போர் அடிக்கும்? நோ சான்ஸ் அட்டா, நோ சான்ஸ் அட்டா. நீங்கள் இந்த வெளிச்சத்துக்குள்ளே வாங்க அருமையானவர்களே. நான் மனுஷனுடைய பார்வையில் இதெல்லாம் பேசிகிட்டு இருக்கேன். தேவனுடைய பார்வையில் ஒன்று சொல்லட்டுமா? இதை கேட்டுக்கொண்டிருக்கிற அருமையான தேவனுடைய பிள்ளைகளே, இந்த 21வது நூற்றாண்டின் வையகத்தை வாழ வைக்க உன்னை விட்டு அவருக்கு ஆள் இல்லை. எத்தனை பேருக்கு புரியுதுங்க? ஐயா, அமெரிக்காவிலேருந்து இதை கேட்குறீங்க, லண்டன்லேருந்து கேட்குறீங்க, அபுதாபியிலேருந்து கேட்குறீங்க, உலகத்தில் எங்கே இருந்து கேட்டுக்கொண்டிருந்தாலும் என் செய்தியை 100 செய்தியாவது கேட்டுருங்க. இதை புரிந்து கொள்ளுங்க. எதை புரிந்து கொள்ளல? ஆமாம், இந்த 21வது நூற்றாண்டில் அன்றைக்கு அந்த நாட்களில் தெபொராளை தேவன் நம்பி இருந்தது போல இந்த 21வது நூற்றாண்டில் என்னை நம்பி இருக்கிறார் என்கிற வெளிச்சத்துக்குள்ளே வாருங்கள். இயேசு கிறிஸ்து திரும்ப வரப்போகிறது இல்லை அருமையானவர்களே. 12 சீஷர்களும் வரப்போறது இல்லை. ரைட்? நீங்கள் எந்த தேசத்தில் இருக்கிறீர்களோ அந்த தேசத்துக்கு நீங்க தான் உப்பு. You are the solution. எப்படி தெபொராள் அந்த நாட்களிலே தேவனுக்காக எழுந்து செயல்பட்டாலோ, எப்படி தேவன் தெபொராளை நம்பி இருந்தாரோ, அதே போல இப்பொழுது அவர் உங்களை நம்பி இல்லையா? ஹல்லேலூயா. What a loving daddy. கர்த்தரை தெய்வமாக கொண்ட நாம் பாக்கியவான்கள். ஐயா, நீங்கள் ஒரு பிரச்சனையை தீர்க்க போகிறதுக்கு முன்பதாக உங்கள் தேவன் அங்கே போய் நிற்கிறேன்னு சொல்கிறார். இது தெபொராளின் வெளிச்சம். உங்களுக்கு எனக்கு என்ன வெளிச்சம் வேணும்னு சொல்லட்டா? எத்தனை பேர் ஏற்றுக்கொள்ளுகிறீங்க பார்ப்போம். இயேசு கிறிஸ்துடைய வார்த்தையை தான் சொல்ல போகிறேன். எத்தனை பேர் உங்களால் ஏற்றுக்கொள்ள முடியுது பார்ப்போம். பாருங்கள், இவள் என்ன சொல்லுகிறாள்? எப்போ நம்ம புறப்படுறதுக்கு முன்பதாகவே நமக்கு வெற்றி தருகிறதுக்கு நம்ம தகப்பனாகிய தேவன் அங்கே போகலையா, போயிட்டாரு அப்படிங்கிறான். நமக்கு என்ன வெளிச்சம் வேணும்? யோவான் 10:34 வெளிச்சம் வேணும். எப்பா தேவன் உனக்கு முன்னால் போகலை, நீயே தேவன்கிறார்.
தேவ வசனத்தை பெற்றுக்கொண்டவர்கள் தேவர்கள். அதனால தான் நான் குதூகலமாக பேசுகிறேன் அருமையானவர்களே. நான் சந்திக்கிற அத்தனை பிரச்சனைக்கு மாத்திரமல்ல, இந்த உலகத்தில் உள்ள ஊழியர்கள் சந்திக்கிற அத்தனை பிரச்சனைக்கும் நானே தீர்வு. மிஷினரிஸ் அடி வாங்குறாங்க, நானே தீர்வு. இந்த கலையை நான் கற்றுக் கொடுப்பேங்க, கலையை கற்றுக் கொடுப்பேன். எந்த கலையை கற்றுக் கொடுப்பேன்? இயேசு கிறிஸ்து கற்றுக் கொடுத்த கலையை கற்றுக் கொடுப்பேன். இயேசு கிறிஸ்து என்ன கற்றுக் கொடுத்தாரு? உனக்கு விரோதமாக எவனாவது வந்தானா, அடிக்க வரானா, கையை அங்கே நிறுத்துப்பா, கண்ணை குருடாக்கு. நாம் கற்றுக் கொடுக்க வேண்டாமா அருமையானவர்களே? என் செய்தியை 100 செய்தியை போடுங்க, ஹிந்தியில் போடுங்க, வட இந்தியாவில் இருக்கிற அத்தனை மிஷினரி கேட்கட்டும். 10 வருஷத்தில் இந்தியாவை சுவிசேஷமயமாக்கி விடலாம் அருமையானவர்களே. ரொம்ப சிம்பிள், நீங்கள் மறுக்கவே முடியாதுங்க. நான் உங்கள்கிட்ட கேட்குறேன், இதை ஒருவேளை ஏதாவது மிஷினரிஸ் கேட்குறீங்களா? இல்லைன்னா உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் யாரும் மிஷினரிஸ் தான் அனுப்புங்க. அடி வாங்குறாங்க மத்திய பிரதேச, ராஜஸ்தான், ஏதோ ஒன்று வைங்களேன். இயேசு கிறிஸ்து செய்தவைகளையும் செய்து அதை விட பெரிய கிரியைகளை செய்தால், இயேசு கிறிஸ்து என்ன செஞ்சார்? சுவிசேஷ விரோதியாகிய சவுலுடைய கண்களை குருடாக்கினார். அது அவர் செய்தது. இதை செய்தா எவங்க நம்மளை எதிர்த்து வருவான்? யோசிக்கிறீங்களா அருமையானவர்களே? பைபிளில் பழைய ஏற்பாட்டிலே இருக்குங்க. ஒரு சேனையே வருது எலிசாவை பிடிக்க, அவ்வளோ பேர் கண்ணையும் குருடாக்கி விடுறான். மிஷினரியை பிடிக்க வராங்கங்க, கேஸ் போடுறாங்க, அது போடுறாங்க, இது போடுறாங்க. Turn to the Bible man. வசனத்துக்கு வாங்க. நான் செய்ததை விட பெரிய கிரியைகளை செய்வீர்கள். சவுல பவுலாக்குறதுக்கு அவன் கண்ணை குருடாக்குனாரு. உன்னை பிடிக்க அரசாங்க சட்டம் ஏற்றுதுப்பா, ஆன்டி கன்வர்ஷன் பில்லு, உலகமெல்லாம் ஒரே பயம். இந்த கலையை கற்றுக் கொடுங்க. என்ன கற்றுக் கொடுக்கணும்? ஆன்டி கன்வர்ஷன் பில்லுக்கு எவன் கையெழுத்து போட்டானோ அவன் கையை குஷ்டரோகம் பிடிக்குதுன்னு சொல்லு. சொன்னபடி ஆகும் என்று சொன்னார, மெய்யாகவே ஆகும் என்று சொன்னார. அவன் ரட்சிக்கப்பட வேண்டாமா? அவனுக்கு ஒரு ஆப்பர்ச்சுனிட்டி கொடுக்க வேண்டாமா அருமையானவர்களே? நான் செய்ததை செய்வீர்கள், அதை விட பெரிய கிரியைகளை செய்வீர்கள். அப்படி செய்து அவர்களை வெளிச்சத்துக்குள்ள கொண்டு வாங்கங்க. சவுலை அப்படித்தானே வெளிச்சத்துக்குள்ள கொண்டு வந்தாரு. அதே பிராக்டிஸை அவன் பண்ணால, எலிமாவுக்கு பண்ணால, எலிசா 1000 பேர் கண்ணை குருடா மந்தாரமாக்கினான்ல. தெபராளுக்கு இவ்வளோ தெம்பு இருந்தால் நமக்கு எவ்வளோங்க தெம்பு இருக்கணும்? இதுக்கெல்லாம் ஒரு சீக்கிரட்டுங்க, அவட்ட கண்டுபிடிக்க வேண்டியது. யுத்தம் துவங்குறதுக்கு முன்பதாகவே இருதயத்தில் வெற்றியை கண்டுட்டா வசனத்தின் வார்த்தையின் அடிப்படையில்.
நான் வார்த்தையை விட்டு வெளியே போகிறது இல்லைங்க. யாராவது எப்பா நீ சொல்கிறது பைபிளில் இல்லைன்னு சொல்லுங்க, என்னுடைய பிரசங்கத்தையே நான் நிறுத்திடுறேன். நான் வேதத்தை விட்டு எங்கே போகிறதே இல்லை. அருமையானவர்களே, அவ என்ன சொல்கிறா வாசிக்கட்டுமா? பாருங்கள், அங்கே 5:21, the book of Judges chapter 5 verse 21. Kishon நதி, பூர்வ நதியாகிய கீசோன் நதியே அவர்களை அடித்து கொண்டு போயிற்று. என் ஆத்துமாவே நீ பலவான்களை மிதித்தாய். அவ எண்ணத்துல ஜெயண்ட மிதிச்சிட்டான். Very important truth. அப்படின்னு என்ன பொருள்? உன் இருதயத்தின் நினைவு எப்படி இருக்குதோ அப்படிதான் உனக்கு இருக்கும். இன்னைக்கு 19%, 90% நல்ல கிறிஸ்தவர்களும் நடுத்தர்களும் இருக்கிறாங்கங்க. எங்க இருந்தெல்லாம் ஃபோன் வருது? சிபிஎம் சர்ச்சிலிருந்து ஃபோன் வருது. ஐயா உடம்பெல்லாம் வியாதி, உங்கள் செய்தி 10 செய்தி கேட்டையா, 30 வருஷம் அந்த செய்திக்கு சர்ச்சைக்கு போய் எனக்கு குழந்தை பாக்கியமும் இல்லை, உடம்புல சுகமும் இல்லை, கோடி ரூபா கடனும் ஆயிடுச்சு. எப்படி வாழ வேண்டிய கிறிஸ்தவம் இப்படி நடுத்தருவில் நிற்கிறீங்களே? தெபொராளோடு கூட சேர வேண்டாமா அருமையானவர்களே? அவ என்ன சொல்ற பாருங்க, நீ யார்? என் ஆத்துமா, என்னுடைய திங்கிங் பலமான மிதிச்சுதுங்க. சத்துருக்களை மிதித்து போட்டது. ஹalleluya. Oh thank you Lord, what a loving daddy. சாதாரண வாழ்க்கையை வாழ வேண்டாங்க. நான் சாதாரண ஒரு ஆசீர்வாதத்தோடு வாழ போகிறேன்னு என் செய்தியே கேட்க வேண்டாங்க. ஆமாம், ஏன் டைம் வேஸ்ட் பண்ணுறீங்க? இல்லை, நான் தெபொராளை போல எழும்புவேன், பவுலை போல எழும்புவேன், இயேசு கிறிஸ்து சொன்ன வார்த்தையை நம்புவேன், அவர் செய்ததை விட பெரிய கிரியைகள் செய்வேன் அப்படின்னா மட்டும் என்ன செய்தியை கேளுங்கங்க. நடுத்தருவில் நிற்கிறதுக்கு என் செய்தியை கேட்கவே வேண்டாம். கர்த்தரை தெய்வமாக கொண்ட நாம் பாக்கியவான்கள் அருமையானவர்களே. அப்போது அந்த வெற்றியை இருதயத்திலே முதலிலே பெற்றுவிட்டார். ஹalleluya, ஹalleluya. அருமையான சகோதரிகளே, இயேசு என்னும் நாமத்தை தெபொராளுக்கு தெரியாது, அவளே அந்த போடு போடுகிறா. ஒரு நிமிஷம் பெண்களோடு பேசுகிறார், அப்படியே கண்களை மூடுங்கள். இயேசுவின் நாமத்தினால இந்த அருமையான சகோதரிகளை தெபொராளின் ஆவி பிடிப்பதாக. தலைப்போசாத்தானே இவருடைய அவிசுவாசம் எல்லாம் அகன்று போகிறது. தெபொராளை போல எழுந்து நின்று கர்த்தருக்காக வைராக்கியமாக செயல்படுகிறார்கள். ஓ, கேத்தரின் குல்மனை போல எழுந்து நின்று கர்த்தருக்காக சிறப்பாக செயல்படுகிறார்கள். இவர்கள் இருக்கிற தேசத்திலே இவர்கள் மலை மேல் இருக்கிற பட்டணமாக உயர்த்தப்பட்டு அநேக ஆயிரக்கணக்கான பிரச்சனைகளுக்கு தீர்வாக இவர்கள் வாழ்ந்து சுகித்து செழித்திருப்பார்களாக. இயேசுவின் நாமத்தில் பிதாவே, ஆமென், ஆமென்.
உங்கள் நம்பிக்கை தொலைக்காட்சியில் JASS Ministries இன்டர்நேஷனல் வழங்கும் வாழ்வோம் வையகத்தையும் வாழ வைப்போம்.
இயேசு கிறிஸ்துவுடைய விசுவாசம்தான் நம்மை ரட்சித்தது. மனிதனுடைய விசுவாசம் நம்மை ரட்சிக்க முடியாது. பாவங்களில் எல்லாம் பிரதான பாவம் என்ன தெரியுமா? அவிசுவாசம் தான் பாவம். உங்களுடைய வாயிலே வாழ்வருளக்கூடிய வார்த்தையை நீங்கள் இந்த நாளிலிருந்து பேசுவீர்கள், நீங்களும் வாழுவீர்கள், அநேகரை வாழ வைப்பீர்கள்.
Brother John A. S. Singh அவர்கள் வழங்கும் தேவ செய்தி JASS Ministries Live Life and Give Life ஒவ்வொரு சனி மற்றும் ஞாயிறு இரவு 10:30 மணிக்கு உங்கள் நம்பிக்கை தொலைக்காட்சியில் காணத் தவறாதீர்கள்.
JASS Ministries செய்திகள் மூலமாக நீங்கள் ஆசீர்வதிக்கப்பட்டிருக்கிறீர்கள். நீங்கள் இந்த ஊழியத்தோடு கைகோர்க்கும்படியாக உங்களை அழைக்கிறோம். நீங்கள் காணிக்கை விதைக்கக்கூடிய நல்ல நிலமாக JASS Ministries இருக்கிறது. விசுவாசத்தோடு உற்சாகமாக பெருக விதையுங்கள். தேவன் உங்களை 1000 மடங்கு பெருக செய்வார். வாரந்தோறும் சென்னை முகப்பேரில் நடைபெறும் கிங்ஸ் அண்ட் குவீன்ஸ் அசம்பிளி ஞாயிறு ஆராதனைக்கு அன்புடன் அழைக்கிறோம். சத்தியத்தை சரியாக அறிந்து வெற்றி வாழ்க்கை வாழுவீர்கள். சென்னையில் உள்ள உங்கள் நண்பர்கள் உறவினர்களையும் 3 மாதங்கள் தொடர்ந்து வரும்படியாக உற்சாகப்படுத்துங்கள். முற்றிலும் ஜெயமான வாழ்க்கை வாழுவார்கள். உங்களையும் வாழ வைத்து உங்கள் மூலம் உலகத்தையும் வாழ வைக்கவே தேவன் எங்களை கிருபையாக அழைத்துள்ளார். விடுதலை பெறவும் சுகத்தை அனுபவிக்கவும் தொலைபேசியில் எங்களோடு தொடர்பு கொள்ளுங்கள். JASS Ministries YouTube சேனலில் தொடர்ந்து செய்திகளை கேளுங்கள், சப்ஸ்கிரைப் செய்யுங்கள், வீடியோக்களை லைக் செய்து பலரோடும் பகிர்ந்து கொள்ளுங்கள். அவர்களும் ஆசீர்வதிக்கப்படட்டும்.